ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Travel with Ganesh அறுபத்தி மூன்று என்ற மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளியிலே நாங்கள் காண இருப்பது Switzerland இன் ஒரு முக்கியமான ஒரு புகையிரத நிலையத்தை பற்றிய விவரங்களை இந்த காணொளியில் நாங்கள் காண இருக்கின்றோம். அதாவது சொர்க்க பூமி என்று அழைக்கப்படுகின்ற இந்த Switzerland நாட்டிலே மிகவும் பிரசித்தி பெற்ற லுசர் என்ற ஒரு உல்லாச பயணிகள் அதிக அளவில் கூடுகின்ற இடம் என்கின்ற அந்த லுசர்ன் பகுதியிலே இருக்கின்ற பிரதான புகையிரத நிலையத்தை பற்றிய காணொளியை இந்த காணொளியில் நான் உங்களுக்காக தொகுத்து வழங்க இருக்கின்றேன். இந்த புகையிரத நிலையத்திலிருந்து ஐரோப்பா ஃபுல்லாக எல்லா இடங்களுக்கும் இங்கிருந்து ரயில் சேவைகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, இந்த புகையிரத சேவையோடு இணைந்து கப்பல் சேவைகளும் மற்றும் போக்குவரத்து பஸ் சேவைகளும் இங்கே இந்த புகையிரதம் வந்து நின்றவுடன், எல்லா புகையிரதங்களும் வந்து நின்றவுடன் இந்த பஸ் சேவைகளோ அல்லது இந்த அருகிலே இருக்கின்ற இந்த ஏரியிலே நீங்கள் கப்பலில் பயணம் செய்வதற்குரிய அந்த வசதிகள் எல்லாம் இங்கே காணப்படுகின்றன. இந்த புகையிரத நிலையத்தை பற்றிய முழு விவரங்களை நாங்கள் இப்பொழுது இந்த காணொளி ஊடாக பார்க்கலாம். வாங்க, இப்போ இந்த காணொளிக்கு நாங்கள் செல்லலாம்.
இதுவரைக்கும் நீங்கள் இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் பட்டனையும் கிளிக் செய்யாமல் இருந்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்துவிட்டு இந்த காணொளியை பாருங்கள். ஏனெனில் மேலும் பல சுவாரஸ்யமான காணொளிகள் எல்லாம், இந்த Switzerland நாட்டை பற்றிய காணொளிகள் எல்லாம் உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். ஆனபடியாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்துவிட்டு இந்த காணொளியை பார்க்கலாம். வாங்க, இப்போ இந்த காணொளிக்குள்ளே போகலாம்.
இந்த லுசர்ன் புகையிரத நிலையத்தின் முகப்பு தோற்றம், அதாவது முன்பக்க வடிவமைப்பு இப்படித்தான் காணப்படுகின்றது. இதுதான் அந்த லுசர்ன் புகையிரத நிலையத்துக்கு செல்லுகின்ற அந்த முகப்பு தோற்றம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கின்றது இந்த முகப்பு தோற்றம் கூட. இப்படியே நாங்கள் இந்த நடைபாதையை, இது ஒரு மெயின் ரோட் ஒன்று, அதிலே நடைபாதை காணப்படுகின்றது. அந்த நடைபாதையை தாண்டி நேராக அப்படியே செல்லும் பொழுது அந்த லுசர்ன் புகையிரத நிலையத்துக்கு செல்லுகின்றது. வாங்க, இப்போ நாங்கள் அந்த புகையிரத நிலையத்துக்குள்ளுக்கு சென்று அங்கே இருக்கின்ற அந்த அழகான காணொளிகளெல்லாம் நாங்கள் படமாக்கி உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். பாருங்கள், அங்கே நேராக தெரிகின்றது எஸ்பேபே என்று சொல்லப்படுகின்ற அந்த புகையிரத நிலையம். இந்த சைட்டிலே கே கே எல் லுசர்ன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மியூசியம் ஒன்று இங்கே காணப்படுகின்றது அருகிலே. இந்த லுசர்ன் புகையிரத நிலையத்தை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால், இந்த லுசர்ன் மாநகரத்தின் மிக முக்கியமான ஒரு ரயில்வே நிலையமாக இந்த லுசர்ன் ரயில்வே நிலையம் காணப்படுகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் திறக்கப்பட்டதாகவும், Switzerland நாட்டிலே நான்காவது பரபரப்பான ஒரு புகையிரத நிலையமாக இந்த புகையிரத நிலையம் காணப்படுவதாகவும், ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பயணிகள் இந்த புகையிரத நிலையத்தின் ஊடாக தங்கள் பயணங்களை மேற்கொள்ளுகின்றார்கள் என்று சொல்லியும் இங்கே வரலாறுகள் கூறுகின்றன.
மத்திய Switzerland இன் ஒரு போ முக்கியமான ஒரு போக்குவரத்து மையமாக இந்த புகையிரத நிலையம் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த புகையிரத நிலையத்திலிருந்து ஐரோப்பா நாடுகள் எல்லாவற்றுக்கும், அதாவது இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளுக்கு இங்கிருந்து நேரடியாகவே இந்த நாங்கள் பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துக்கு இந்த ஐரோப்பா ஃபுல்லாக இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாங்கள் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. சகல வசதிகளையும் கொண்ட ஒரு புகையிரத நிலையம் இந்த ஆக இந்த புகையிரத நிலையம் அமைகின்றது. இங்கே சுமார் எழுபத்தி மூன்று கடைகள் இங்கே, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுகள் இங்கே இந்த புகையிரத நிலையத்தில் காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அந்த என்னென்ன கடைகள் இங்கே இருக்கின்றன என்ற விவரங்களை உங்களுக்கு தருகிறேன். பாருங்கள், இதுதான் அந்த பஸ் அட்டவணை. அதாவது இந்த லுசேர்ன் பானப் என்ற இடத்திலிருந்து பல இடங்களுக்கு செல்கின்ற அந்த பஸ்ஸினுடைய டைம் டேபிள். இந்தியாவிலே காணப்படுவது அந்த எஸ்பிபி என்று சொல்லப்படுகின்ற அந்த புகையிரத நிலையத்தினுடைய டைம் டேபிள். பாருங்கள், இங்கே மேலே காணப்படுகிறது. இங்கிருந்து, அதாவது இந்த லுசேர்ன் மாநில மாகாணத்திலிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்லுகின்ற அந்த ரயில் அட்டவணை, எத்தனை மணிக்கு எத்தனாவது பிளாட்ஃபார்மிலே எங்கே போகின்ற ட்ரெயின்கள் எல்லாம் வருகிறது என்று சொல்லி புறப்படுகிற டைம் எல்லாம் இங்கே இந்த அட்டவணையிலே காணப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு புகையிரத நிலையம் இந்த லுசேர்ன் புகையிரத நிலையம். இங்கே பாருங்கள், இது லுகார்னோ என்ற இடம். அதாவது இந்த இத்தாலி போர்டருக்கு அருகிலே உள்ள ஒரு இடத்துக்கு இந்த புகையிரதம் செல்கிறது. எவ்வளோ மக்கள் கூட்டம், பயணிகள் கூட்டம் இங்கே இந்த புகையிரத நிலையத்தினூடாக புகை தங்களுடைய ரயில்களை நோக்கி, தாங்கள் செல்லுகின்ற இடத்துக்கு போகின்ற அந்த ரயில்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், எவ்வளோ மக்கள் கூட்டம், பயணிகள் கூட்டம் இங்கே காணப்படுகிறது என்று.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து எட்டாவது பிளாட்ஃபார்மிலிருந்து ஜெனீவா ஏர்போர்ட்டுக்கு செல்லுகின்றது. ஜெனீவா ஏர்போர்ட்டுக்கு செல்லுகின்ற ட்ரெயின் இங்கே எட்டாவது பிளாட்ஃபார்மில் இங்கே காத்து கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த புகையிரத நிலையத்திலே எழுபத்தி மூன்று கடைகள், அதாவது ஷாப்பிங் சென்டர்கள் இங்கே காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த ஷாப்பிங் சென்டர்கள் எல்லாம் அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரைக்கும் திறந்து இருக்கும். இங்கே அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரைக்கும் இங்கே பயணிகள் தங்களுடைய போக்குவரத்து வசதிகள், போக்குவரத்துகள் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனபடியினால் இந்த கடைகளும் அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரைக்கும் இந்த கடைகள் எல்லாம் திறந்திருக்கும். இந்த கடைகளிலே எஸ்பிபி சேவிங் சென்டர் என்று சொல்லி அந்த புகையிரத நிலையத்தை பற்றிய இன்ஃபர்மேஷன்களை அறிகிறதுக்கு என்று சொல்லி பதினைந்து இடங்கள் இங்கே காணப்படுவதாகவும், மற்றும் பல்பொருள் அங்காடிகள், அதாவது பலசரக்கு சாமான்கள் வாங்குகின்ற பல்பொருள் அங்காடிகள் பத்து கடைகள் இங்கே காணப்படுவதாகவும், பூக்கடை, அதாவது புடுமன் ஷாப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூக்கடை ஒன்றும், மற்றும் ரெஸ்டாரண்ட்கள் மற்றும் டேக்அவே போன்ற கடைகள் பதினான்கு கடைகள் இங்கே இருப்பதாகவும், மற்றும் லேபன்ஸ் மிட்டல் என்று சொல்லப்படுகின்ற சகல விதமான பொருட்கள், அதாவது கோப், மீக்ரோ போன்ற சகல விதமான பொருட்களையும் வாங்கக்கூடிய கடைகள் பத்து கடைகள் காணப்படுவதாகவும், ரெண்டு பேங்க் இங்கே காணப்படுவதாகவும், அதாவது பேங்க் சென்டர்கள் ரெண்டு இங்கே காணப்படுவதாகவும், மற்றும் பலவிதமான பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள் எட்டு கடைகள் இங்கே காணப்படுவதாகவும், எலக்ட்ரானிக் சாமான்கள், போட்டோ கருவிகள், மியூசிக் கருவிகள் போன்ற எலக்ட்ரானிக் சாமான்கள் வாங்கக்கூடிய கடை ஒன்று காணப்படுவதாகவும், கியோஸ் என்று சொல்லப்படுகின்ற சிறிய கடைகள் நான்கு கடைகள் இங்கே காணப்படுவதாகவும் இங்கே கூறப்படுகின்றன. இங்கே பாருங்கள், நான் முதல்ல கூறின மாதிரி இந்த கீழ் தளத்திலே தான் அந்த ஷாப்பிங் சென்டர்கள் எல்லாம் காணப்படுகின்றன. இந்த கீழ்த்தளத்துக்கு சென்று போர் பார்த்தோமானால் அந்த கீழ்த்தளத்திலே எஸ்பான் என்று சொல்லப்படுகின்ற சிறிய வகை புகையிரதங்கள் வந்து போகின்றது. அது மாத்திரமல்ல, ஷாப்பிங் சென்டர்கள் எல்லாம் இந்த கீழ்த்தளத்திலே தான் காணப்படுகின்றது.
இவை மாத்திரமல்ல, இங்கே மணிக்கூட்டு கடை, அதாவது கையிலே கட்டுகின்ற மணிக்கூட்டு கடை மற்றும் சிறிய வகையான அந்த மூக்குத்தி மற்றும் தோடுகள் விற்கின்ற கடைகள் ஒரு கடை காணப்படுவதாகவும், மூக்கு கண்ணாடி அணிகின்ற அந்த ஒப்டிக் என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த கடை ஒன்று காணப்படுவதாகவும், மற்றும் புத்தக கடை, புத்தகங்கள் வாங்கக்கூடிய சகல விதமான புத்தகங்கள் வாங்கக்கூடிய கடை ஒன்று காணப்படுவதாகவும், மற்றும் பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பேக்குகள் அடங்கிய, அதாவது சிறிய சிறிய பேக்குகள் நீங்கள் பயணத்தின் போது கொண்டு செல்லுகின்ற அந்த சிறிய சிறிய பேக்குகள் கொண்டு செல்லுகின்ற பேக்குகள் வாங்கக்கூடிய கடைகள் ஒவ்வொன்று காணப்படுவதாகவும் இங்கே கூறப்படுகின்றன. இங்கே அருகிலே நான் முதலிலே காட்டிய மாதிரி அந்த குன்ஸ்டப் மியூசியம் என்று சொல்லப்படுகின்ற கே கே எல் லுசேன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மியூசியம் ஒன்று இங்கே காணப்படுகிறது. அந்த மியூசியத்துக்குள் சென்று எடுப்போம் என்று சொல்லி போனால் அந்த நான் சென்ற போது அந்த மியூசியம் பூட்டப்பட்டிருந்தது. அன்றைய தினம் அது திறக்கப்படவில்லை நான் சென்ற அந்த சென்ற நாளன்று. அதனாலே அந்த மியூசியத்தை உள்ளே சென்று எடுக்கவில்லை. அதனாலே வெளிப்புற அந்த கட்டடத்தை மட்டும் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இந்த புகையிரத நிலையம் வந்து இந்த ஏரி பக்கத்தில் இருக்கின்ற அந்த முதலில் நான் போன காணொளியிலே காட்டப்பட்ட அந்த ஏரிக்கு பக்கத்திலே இந்த புகையிரத நிலையம் காணப்படுவதனால் இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புகையிரத நிலையமாக இங்கே காணப்படுகிறது. ஏனென்றால் உல்லாச பயணிகள் அனைவரும் இந்த புகையிரத நிலையத்தில் வந்திறங்கி இந்த ஏரியிலே கப்பல்கள் மூலம் பயணம் செய்து தங்களுடைய பொழுதுபோக்குகளை எல்லாம் இங்கே கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு உல்லாச பயணிகள் கூடுகின்ற ஒரு இடமாக இந்த லுசேர்ன் என்ற இந்த மாகாணம் காணப்படுகின்றது. இது மாத்திரமல்ல, இந்திய படங்களிலே, அதாவது தமிழ் படம் மாத்திரமல்ல, பல்வேறு மொழிகளிலே வெளியான இந்திய படங்களிலே வருகின்ற அந்த பாடல் காட்சிகள் எல்லாம் இந்த இந்த இடத்திலே வைத்து கன பாடல் காட்சிகள், அதாவது லுசேர்ன் என்கின்ற இந்த இடத்திலே வைத்து பல பாடல் காட்சிகள் எல்லாம் படமாக்கப்பட்டிருக்கின்றது.
உதாரணமாக பிரியமானவளே என்ற படத்தில் வருகின்ற என்னவோ என்னவோ என்ற பாடல் காட்சி மற்றும் பைரவா படத்தில் வருகின்ற ஒரு சில காட்சிகள் எல்லாம் இந்த இடங்களில் இந்த லுசேர்ன் என்ற என்ற இடத்திலே வைத்து படமாக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, இன்னும் பல, அதாவது இந்திய மொழிகளிலே பல படங்கள் வந்திருக்கின்றன. அந்த பல பாடல் காட்சிகள் எல்லாம் இந்த லுசர்ன் என்ற இந்த இடத்திலே வைத்து படமாக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்படி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து விடுங்கள். இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான காணொளிகள் எல்லாம் அடுத்தடுத்த காணொளிகளே நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். ஆனபடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். அடுத்த முறை நீங்கள் இங்கே Switzerland க்கு விஜயம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் கட்டாயம் இந்த லுசர்ன் என்ற இந்த இடத்துக்கு வந்து இந்த அழகான காட்சிகளை எல்லாம் கண்டு ரசிக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் கூடிய சீக்கிரத்திலே மற்றுமொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் நான் இந்த லுசர்ன் என்ற இந்த மாகாணத்தில் இருக்கின்ற மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மரத்திலான பாலம் ஒன்று இங்கே காணப்படுகின்றது. அந்த பாலத்தை பற்றிய விவரங்களும் அந்த பாலத்துக்குள்ளே சென்று அங்கு இருக்கின்ற அந்த காட்சிகளை எல்லாம் உங்களுக்கு அழகாக படம் பிடித்து காட்ட இருக்கின்றேன். அந்த மரப்பாலத்திலும் வைத்து சூர்யாவினுடைய ஒரு பாடல் காட்சி எல்லாம் இங்கே படமாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத் அடுத்த காணொளியில் அந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு விரிவாக தருகிறேன். ஆனபடினால் இந்த காணொளியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து விடுங்கள். கூடிய சீக்கிரத்தில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.